வணக்கம். உலக பெரும் கோடீஸ்வரர்களையே மிரள வைக்கும் விதத்தில் நடந்து முடிந்திருக்கின்றது அம்பானி வீட்டு அதிசய திருமணம். anant ambani Radhika மெர்ச்சன்ட் திருமணத்திற்கு முகேஷ் அம்பானி ஐந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் செலவு செய்து உலக பணக்காரர்களையே திகைக்க வைத்திருக்கின்றார். திருமணத்தில் மணமகனின் தாயார் நீடா அம்பானி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நெக்லஸ் அணிந்து வந்தார். உலகிலேயே அதிக மதிப்புள்ள ஆபரணம் என்ற பெருமையை அது பெற்றிருக்கின்றது. ஆகாஷ் அம்பானியின் மனைவியான ஸ்லோகா அம்பானியும் அதுபோன்ற நெக்லஸை அணிந்து வந்து உலக பிரபலங்களை கவர்ந்தார். மணமகன் anant ambani முகூர்த்தத்தின் போது கையில் கட்டியிருந்த கடிகாரத்தின் விலை அறுபத்தி ஏழு கோடி ரூபாய். அது பதேக் பிலிப்பி என்ற சர்வதேச புகழ்பெற்ற பிராண்ட் கடிகாரமாகும். நடிகர்கள் ஷாருக் கான், ரன்வீர் சிங் போன்றவர்கள் anant அம்பானியும் நண்பர்களாகும். அவர்களுக்கு தனது திருமண பரிசாக ரெண்டு கோடி ரூபாய் மதிப்புள்ள கை கடிகாரங்களை anant ambani வழங்கியுள்ளார். திருமணத்தில் கலந்து கொண்ட பிரபலங்களுக்கு லூயிஸ் உயிட்டன் பைகள், தங்கச் சங்கிலிகள், விலையுயர்ந்த காலணிகள் போன்றவைகளும் பரிசுகளாக வழங்கப்பட்டன. திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சிகளில் இருந்து திருமணம் முடியும் வரை செலவிடப்பட்ட பணம் ஐந்தாயிரம் கோடி ரூபாயை தாண்டும் என்று கணக்கிடுகின்றார்கள். இங்கிலாந்து இளவரசர் சார்லஸ் டயானா திருமணத்திற்கு நூற்றி அறுபத்தி மூன்று மில்லியன் டாலர் தான் செலவிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் anant அம்பானியின் திருமணத்திற்கு முந்தைய நிகழ்ச்சிகளுக்கே அதைவிட இரு மடங்கு அதிகமான பணம் செலவிடப்பட்டிருக்கின்றது. இது உலக பெரும் பணக்காரர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதோடு முடிந்துவிடவில்லை இந்த செலவு பட்டியல். இனி திருமணத்திற்கு பிந்தைய கொண்டாட்டங்கள் லண்டனில் வெகு விமரிசையாக நடக்க இருக்கின்றன. அதிலும் உலக பிரபலங்கள் பங்கேற்க இருக்கின்றார்கள். அங்கும் இதுபோல் எல்லோரும் பணத்திலும் பரிசுகளிலும் பகட்டிலும் மிதக்க இருக்கின்றார்கள். அம்பானி வீட்டு திருமணம் என்றாலே அதிசயம்தானே. நன்றி, வணக்கம்.